தவெக தலைவர் விஜயை நோக்கி வந்த செருப்புகள் எத்தனை, எத்தனை பேர் அது போன்ற சம்பவங்களிலே ஈடுபட்டிருந்தார்கள், அந்த காலனியை கழற்றி வீசியவர்களுடைய அடையாளம் என்ன என்பது தொடர்பாக தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளிலே சில முக்கியமான பதிவுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் ஒரு இளைஞர், குறிப்பாக அந்த இளைஞர் நிற்கக்கூடிய அந்த இடம்தான் ஏறக்குறைய அந்த நாற்பத்தி ஒரு உயிர்களில் பெரும்பாலான உயிர்களை காவு கொண்ட இடம். அந்த இடத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு தகர பலகையின் மீதுதான் ஏராளமான இளைஞர்கள் ஆபத்தான முறையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த தகர கொட்டகையை ஒட்டி இருக்கக்கூடிய மரத்தின் மீதுதான் பல நூறு இளைஞர்கள் மரத்தின் மீது கிளைகளில் ஏறி அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி முடிந்த அடுத்த ஒன்றிரண்டு நிமிடங்களுக்குள்ளாகத்தான் அந்த பெரிய அசம்பாவிதமும் நடந்து முடிக்கின்றது. அதாவது ஒரு இளைஞர் நிற்கின்றார், அந்த இளைஞர் விஜயை நோக்கி செருப்பை எடுத்து வீசுகின்றார். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தகர கொட்டகையின் மீது நின்ற இளைஞர்கள் கீழே அந்த தகரத்தோடு சேர்ந்து கீழே விழுகும் பொழுதுதான் கீழே இருந்தவர்களுக்கு அடிபடுகின்றது. அடிபட்டவுடன் அருகில் நின்றவர் பதறி ஓடத் தொடங்குகின்றார்கள். மரத்தின் மீது நின்றவர்களும் கீழே குதிக்கின்றார்கள். கீழே குதிக்கும் பொழுது அந்த இடத்திலே ஜெனரேட்டர் மூலமாக மின் இணைப்பு பெற்ற விளக்குகள் எரியாமல் இருந்ததன் காரணமாக அந்த பகுதியில் இருட்டாக இருக்கின்றது. எனவே இருட்டாக இருக்கும் பொழுது அடுத்தடுத்து பெரிய சத்தங்களோடு கீழே முறிந்து விழுகக்கூடிய அந்த மரக்கிளைகள், தகர கொட்டகைகள் உள்ளிட்டவற்றையெல்லாம் பார்த்தவுடன் மக்கள் அங்கே நின்றவர்கள், குழந்தை குட்டியோடு நின்றவர்கள் எல்லாம் பதற்றத்திலே ஓடுகின்றார்கள். அப்படி ஓடும் பொழுதுதான் ஒருவர் மீது ஒருவர் ஏறி மிதித்து அந்த இடத்தில் கணிசமான உயிரிழப்பு ஏற்படுகின்றது. அந்த உயிரிழப்பு அடுத்த இரண்டு நிமிடங்களில் ஏற்பட்ட இடத்தில் தான் இந்த இளைஞர் செருப்பை கழற்றி விஜய் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி வீசுகின்றார். அது விஜயை நோக்கி செல்லாத வகையிலே விஜயனுடைய பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்துகின்றார்கள். அந்த காட்சியையும் பார்க்கின்றோம். இதுபோன்று விஜயனுடைய அந்த தேர்தல் பரப்புரை வாகனத்தை சுற்றிலும் ஒன்றிரண்டு இளைஞர்கள் விஜயை நோக்கி இந்த செருப்பை கழற்றி வீசுகின்றார்கள். ஆணையமோ அல்லது காவல்துறையோ இது தொடர்பாக தனி கவனம் செலுத்தி அந்த இளைஞர்களுடைய அடையாளத்தை தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதன் அடிப்படையில் அந்த இளைஞர்கள் அடையாளத்தை வைத்து அந்த குறிப்பிட்ட இளைஞர்களை விசாரணைக்கு உள்ளாக்கும் பொழுதுதான் உண்மை தெரியும். அவர்கள் இயல்பாகவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை பார்ப்பதற்காக வந்தவர்கள் தானா அல்லது வேறு ஏதேனும் நோக்கத்தோடு வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்திலே விஜய் பேசும் பொழுது அல்லது தமிழக வெற்றி கழகத்தினர் கூறுவது போன்று ஒரு சில அரசியல் தலைவர்களை விஜய் விமர்சிக்கும் பொழுது சரியாக அந்த செருப்பு வீசப்பட்டதா என்பதையெல்லாம் அடுத்த கட்டமாக ஆணையமோ அல்லது காவல்துறையோ விசாரித்து இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த கூட்ட நெரிசலிலே விஜயை நோக்கி செருப்பு வீசப்பட்டது என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டு வந்தது. அது தொடர்பான காணொலிகளும் வெளியாகி இருந்தன. விஜய் அருகே நிற்கக்கூடியவர்கள் செருப்பை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையிலான காணொலி. தற்பொழுது அந்த காலனியை வீசி இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதும் இந்த காணொலிகள் மூலமாக உறுதிப்பட்டிருக்கின்றது. இதன் அடுத்த கட்டமாக அந்த இளைஞர்களை பற்றிய விவரம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கின்றது. அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்றார்களா அல்லது வேறு ஏதேனும் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்களா, அவர்கள் அந்த காலனியை கழற்றி விஜய் மீது வீசியதற்கான காரணம் என்ன, ஏதேனும் உள்நோக்கத்தோடு செய்தார்களா, இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்தந்த இடத்தில் ஏற்பட்ட அந்த நெருக்கடிக்கும் அதன் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கும் ஏதேனும் தொடர்புகள் உண்டா என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் அடுத்தடுத்து வெளியாக இருக்கின்றன.
தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அடுத்தடுத்து வந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஆம்புலன்ஸ்கள் வரும் பொழுது திட்டமிட்டு கூட்டத்திற்குள்ளே ஒரு இடையூறை ஏற்படுத்த வேண்டும், குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் தான் அந்த ஆம்புலன்ஸ்கள் உள்ளே எடுத்து வரப்பட்டன என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அது தொடர்பாகவும் அடுத்தடுத்து காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அந்த ஆம்புலன்ஸ்கள் எந்த பகுதியில் இருந்து வந்தது, ஆம்புலன்ஸ்கள் வந்ததனுடைய நோக்கம் என்ன, அந்த அவசர ஊர்திகளிலே ஒரே ஒரு அவசர ஊர்திக்குள் எத்தனை பேர் முண்டி அடித்து ஏற்றி செல்லப்பட்டார்கள் என்பது உள்ளிட்ட காட்சிகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றன. ஏனென்றால் நாற்பத்தி ஒரு உயிர்களை இதுவரை இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளிலும் ஏற்படாத வகையிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகள் இந்தியா முழுவதும் பேசுபொருளாகி இருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை தற்போது முன்வைக்க தொடங்கி இருக்கின்றார். சதி நடந்திருக்கின்றது, தன்னுடைய அரசியல் வருகையை பிடிக்காதவர்கள் இந்த செயலில் ஈடுபட்டு விட்டார்கள், கரூர் நகர மக்களுக்கு உண்மை தெரியும் என்றெல்லாம் விஜய் சொல்லி இருக்கின்றார். விஜய்க்கு பதிலடி தரக்கூடிய வகையிலே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டவர்களும் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இது தொடர்பான கேள்விகள், சந்தேகங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில்தான் இங்கே இருக்கக்கூடிய காணொலிகளிலேயே அனைத்துக்குமான பதில்கள் கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. எனவே அந்த ஆம்புலன்ஸ்கள் வந்ததாக இருக்கட்டும் சரி, விஜயை நோக்கி செருப்பை வீசியவர்களாக இருக்கட்டும் சரி, அனைவருமே இந்த காணொலியிலே அகப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் விதமாகத்தான் அனைத்து காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியிலே இளைஞர்கள் எப்படி அந்த தகர கொட்டகை மீது ஏறி நிற்கின்றார்கள், அதன் பிறகு அந்த கொட்டகையை பிரித்து கொண்டு ஒரு சிலர் இறங்க முற்படுகின்றார்கள். அருகில் நிற்கக்கூடிய மின்மாற்றி ஒன்று இருக்கின்றது. அந்த மின்மாற்றிக்கு அருகிலேயே எத்தனை இளைஞர்கள் ஆபத்தான முறையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கம்புகளை பிடித்துக் கொண்டு கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு மிகப்பெரிய மின்மாற்றியின் அருகிலேயே ஆபத்தான முறையில் எப்படியெல்லாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பேசும் பொழுது அந்த மின்மாற்றியை ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பது உள்ளிட்ட காட்சிகள் எல்லாம் வெளியாக தொடங்கி இருக்கின்றன. மிக முக்கியமாக விஜய் மீது இந்த காலணி வீசப்பட்ட சம்பவம் காணொலியின் மூலமாக உறுதிப்பட்டிருக்கின்றது. ஒரு சில அரசியல் கட்சியினரும் கூட விஜய் மீது வீசப்பட்டிருந்த அந்த காணொலி வீசிய சம்பவம் என்பது உண்மையானதுதானா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே விஜய் மீது ஒரு இளைஞர் செருப்பை கலற்றி வீசக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, முழுக்க முழுக்க ஒரு இருட்டான பகுதியில் நின்றுதான் அவர் தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த செருப்பை கலட்டுகின்றார். அதன் பிறகு விஜயை நோக்கி அதை வீசுகின்றார். எனவே அவர் இருக்கக்கூடிய பகுதி இயல்பாகவே அந்த ஜெனரேட்டர் மூலமாக மின்சாரம் பெற்றுக் கொண்டிருந்த சிறிய அளவிலான விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்த பகுதி. ஜெனரேட்டர் மூலமாக கிடைத்த மின்சாரத்தில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாக அந்த மின் விளக்கு அணைந்து விட்டது. எனவே இருளாக இருந்தது என்று சொல்லப்பட்டாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த இளைஞர் திட்டமிட்டு தான் அந்த இருளான பகுதியில் நின்று கொண்டு சரியாக விஜய் பேசும் பொழுது காலணியை கழற்றி வீசி இருக்கின்றாரா, அல்லது அவருடைய நோக்கம் ஏற்கனவே குறிப்பிட்ட வகையிலே விஜயினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதாக மட்டும்தான் இருந்ததா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.